நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் தான் இருக்குது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்னம்மா நம்பருக்கு பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் கிடச்சிது, அதே பேஸில் நமக்கு இன்றைக்கி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி முப்பத்தி ரெண்டு இதுதான் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரு. நூற்றி இருபதுங்கிறது ரிசல்ட்டு, நூற்றி முப்பத்தி ஆறுங்கிறது ட்ரா நம்பரு. போன வாரம் அடிச்சாங்களே நூற்றி இருபத்தி ரெண்டு, சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஓவரால் கம்பைன் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கும். ஏழ்நூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது நமக்கு எதனால் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நமக்கு ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு கிடச்சிது. அதே மாதிரி செகண்ட் நம்பர்னு ஒன்று நம்பர் கிடச்சிது. அது என்னன்னு பார்த்துருவோம். அதையும் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்நூற்றி அறுபத்தி ஆறுன்னு கிடச்சிது. எட்டு ப்ளஸ் ஆறு ஆறுன்னு கிடச்சிது செகண்ட் ரிசல்ட்டு, சரிங்களா? அந்த செகண்ட் ரிசல்ட்டை பேச வைக்கும் போது நமக்கு என்ன சொல்கிறேன்னா, ஒரு சில டைமில் நமக்கு திரும்ப இந்த செகண்ட் ரிசல்ட்லேருந்து வரக்கூடிய எட்டு ஆறுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு திரும்ப ரிப்பீட்டடாக அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. ஏன்னா நமக்கு பர்ஃபெக்டாக வந்து நமக்கு இந்த செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துருது. அந்த மாதிரி விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் வந்து இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது, சரிங்களா? இன்றைக்கி பதினாறாம் தேதி இல்லையா, அதை கனெக்ட் பண்ணி நமக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகணும் இல்லையா, அதனால தான் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். ட்ரையல் நம்பர் வேறு நமக்கு வந்து ஓரளவுக்கு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டாக இருந்தாலும் அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து நமக்கு நூற்றி முப்பத்தி ஆறு, அதுலேயும் ஒரு ஆறாம் நம்பர் பேஸாகவே இருக்குது. அதெல்லாம் நான் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகுது, சரிங்களா? அதே மாதிரி வந்து நூ ஐநூற்றி அறுபத்தி நாலு இது வந்து நமக்கு மூணாவது மாதம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, இதில் வந்து நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து ஜீரோ எழுபத்தி ஒன்று, அடுத்து வந்து ஜீரோ மட்டும் ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இரநூத்தி முப்பது, ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரையும் ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. ஒன்றா ரெண்டாம் நம்பரை திரும்ப ரிப்பீட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இப்போ மறுபடியும் வந்தால் ஒன்றாம் நம்பர் ப்ளஸ் ரெண்டாம் நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகிறக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் அது கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுக்கலாம். எனக்கு அது பேஸாக தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து உழுகிறக்கும் வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இந்த A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர், ஏன்னா நம்ம நேற்று பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், பட் வரல. ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மெயினாக பெண்டிங் நம்பர் கொஞ்சம் ஆடுவாங்க, அப்படி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் எதிர்பார்த்ததுக்கு நேர் ஆப்போசிட்டாக நமக்கு வந்துருந்தது. பட் இருந்தாலும் இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஒன்றாம் number A board B board பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏதாவது நீங்கள் ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க, அது பெண்டிங் நம்பர் எப்படி சேட்டாக மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சியில் ஒன் பெண்டிங் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஒன்று ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் வந்து பதினொன்று, சி போர்டில் ரெண்டு. அப்போ இது ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது, ரெண்டாம் நம்பர் இல்லையா? ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் இருக்குது. அதுலேயும் பதினொன்று பதினொன்றுங்கிற ரெண்டு போர்டுமே இருக்குது. பார்க்கலாம். நம்ம பத்து ட்ராக்கு மேலே வந்தால் தான் நம்ம பெண்டிங் நம்பர் எடுத்துக்குவோம். அதே மாதிரி போன வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இரநூத்தி பதினொன்றுன்னு ஒரு நம்பர் அடிச்சாங்க இல்லையா? அப்போ பாருங்கள், நமக்கு மூணுமே ஒரே மாதிரி இருக்குன்னா அப்போ மூணு மூணுமே ஒரே டைமில் எடுக்கல. அதாவது போன போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்டதுலேருந்து கரெக்டாக இன்னும் பதினோரு நாள் ஆச்சு. அதாவது இரநூத்தி பதினொன்றுங்கிற அந்த அதே மெத்தடில் நமக்கு அப்படியே நிற்கிது. சரிங்க. அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ரெண்டு, நாலு, சி போர்டில் இருபத்தி எட்டு. அடுத்து வந்து நமக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் பத்து, சி போர்டில் நாலு. அடுத்து வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் முப்பத்தி மூணு, சி போர்டில் உங்களுக்கு ரெண்டு. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்பது. அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து முப்பது, சி போர்டில் வந்து பன்னெண்டு. நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு போர்டு இதில் பெண்டிங் நிற்கிது, தெரியுதுங்களா? ஜீரோவும் அது சாரி முப்பது நாளாக பி போர்டில் பெண்டிங்கு, எட்டாம் நம்பர் சி போர்டில் ரெண்டு நாள் பெண்டிங். அப்போ அதனால தான் எட்டாம் நம்பர் கொஞ்சம் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஏ போர்டு மேட்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம், பட் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு இருபத்தி நாலு நாளாக சி போர்டில் மட்டும் மேட்ச் ஆகாமல் இருக்குது, வராமல் நிற்கிது. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே ஏதாவது நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இதில் ரெண்டு போர்டு பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்து இருபத்தி மூணு பத்துன்னு ரெண்டு போர்டு பெண்டிங்கு, ஆறாம் நம்பர் பதினெட்டு முப்பத்தி மூணுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கு, அதே வந்து எட்டாம் நம்பர் வந்து முப்பது பன்னெண்டுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங். ஆல்மோஸ்ட் நமக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு நம்பர் வந்து நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகாமல் நிற்கிது. ட்ரை பண்ணி பார்ப்போம், வராமல் நிற்கிது. கண்டிப்பாக அதை பேச வச்சு ஆடலாம். ஆடுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அதுபோக ஒரு போர்டு பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர், அதான் எல்லாமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பணம் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பராக ரெண்டு போர்டு, அடுத்து ரெண்டாம் நம்பர் ஒன்று, அதே மாதிரி மூணாம் நம்பர் இருபத்தெட்டு நாளாக சி போர்டில் பெண்டிங்கு, நாலாம் நம்பர் பன்னெண்டு நாளாக வந்து நமக்கு பி போர்டில் பெண்டிங்கு, அஞ்சாம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பர் ரெண்டு போர்டுமே பெண்டிங், ஆறாம் நம்பர் ரெண்டு போர்டுமே பெண்டிங், ஏழாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு நாளாக வந்து ஏ போர்டுலையும் பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்பது நாளாக பெண்டிங்கும். அப்படி பார்த்தா அதுவும் பெண்டிங் நம்பர் தான். எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் ரெண்டு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு பெண்டிங் இருபத்தி நாலு நாளாக சி போர்டில் பெண்டிங். ஆல்மோஸ்ட் எல்லாமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஒன்றுலேருந்து ஆரம்பித்து ஜீரோ மட்டும்தான் பெண்டிங் இல்லை, மற்றது எல்லாமே பெண்டிங் நம்பர் தான். ஜீரோ மட்டும்தான் பெண்டிங் நம்பர் இல்லை. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங். எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு, ஒன்பதாம் நம்பர் இருக்குது, நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் இப்படி வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு, ஆறுநூற்றி இருபத்தி நாலு, அதே மாதிரி இரநூத்தி அறுபத்தி எட்டு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி நாற்பத்தி எட்டு, நானூற்றி எண்பத்தி ஆறு, இரநூத்தி நாற்பத்தி எட்டு, நானூற்றி அறுபத்தி சாரி நானூற்றி எண்பத்தி ஆறு, இரநூத்தி நாற்பத்தி எட்டு, நானூற்றி இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, இந்த மாதிரி வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசி எண்பத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இரு அறுபத்தி நாலு, எண்பத்தி நாலு, நாற்பத்தி எட்டு, அதே மாதிரி அறுபத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி எட்டு, இருபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, எண்பத்தி நாலு, அதே மாதிரி அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சரிங்க, இப்போ நமக்கு இந்த மேட்ருக்கு வந்தாலும் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வரும்? நேற்று நம்ம என்ன கொடுத்துருக்கோம்? வின்னா வின்னிங் நம்பரில் எட்டாம் நம்பர் பேசிக்கான கான் கான்செப்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாருக்காச்சும் வருதுன்னா நீங்கள் பாருங்கள். ஏன்னா இங்கே எட்டாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா எட்நூற்றி இருபத்தி நாலுன்னு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வந்தோம் நேற்று. அதே மாதிரி மறுபடியும் இந்த ட்ராவ்லையும் நம்ம என்ன சொல்கிறோம்னா அதே மாதிரி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு, எட்நூற்றி இருபத்தி நாலு, அந்த மாதிரி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு இங்கேருந்து வருதுல்ல, அந்த மாதிரி எட்டு ரெண்டு ஒன்பது, எட்நூற்றி இருபத்தி ஒன்பது, இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுனால இந்த நம்பரை பேஸாக வச்சு ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூற்றி முப்பத்தி ரெண்டு, ஏழ்நூற்றி முப்பத்தி ரெண்டில் ரெண்டாம் நம்பர் இருக்கா? அடுத்து வந்து நூற்றி இருபத்தி நூற்றி இருபது, இதில் ரெண்டாம் நம்பர் இருக்கா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முந்நூற்றி நூற்றி முப்பத்தி ஆறு, இதில் ஆறாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி இதில் ரெண்டு ரெண்டாம் நம்பர் இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் இந்த ட்ரா நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எதுக்குங்க ரெண்டாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர் இதெல்லாம் பார்க்கும்போது ஓரளவுக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணலாம். ஏன்னா இது வந்து நேற்று வந்து டபுள் ஜீரோ கொடுத்தாங்க, ட்ரிபிள் ஜீரோ கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு கம்பைன் பண்ணி ஜீரோ கொண்டாந்து தூக்கி சி போர்டில் வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? அதான் நம்ம ஏற்று சொன்னாங்க. அது சி சி போர்டு மூணு ஜீரோ வருது. இதில் ஏதாவது ஒரு ஜீரோவாவது நமக்கு கண்டிப்பாக ஆடுவாங்க. ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்கிறதே நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அது மாதிரி தான் நடந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு அதே பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி நம்பர்கள் திரும்ப வரக்கும் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் உங்களுக்கு இது மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆனால் எடுங்கிறதான் தெளிவாக சொல்கிறோம். சரிங்க. அதே மாதிரி இந்த நியூ நூற்றி இருபதுன்னு ஆடிருந்தாங்க. இந்த நூற்றி இருபதுக்கு நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம்? எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பருக்கு நம்ம என்ன கொடுக்குறோம்னா இன்றைக்கி அடிக்கப்பட்டது நூற்றி இருபதுங்கிறது சின்ன நம்பர். இப்போ அந்த நூற்றி இருபது சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் தான் ஆட்டம் தான் நமக்கு வரும். சரிங்களா? அது மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ஜீரோவுக்கும் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அப்போ ஒன்றுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு, ஜீரோக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்தபடியே நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ஆறாம் நம்பர் ஒன்றுக்கு ஆறு, அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர், ஜீரோவுக்கும் ஆறாம் நம்பர் அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நமக்கு நாலா ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டு, ஜீரோவுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய டைம் ஆடிக்கிறாங்க, ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு நம்பர் கொண்டு வராங்கன்னா அதை தொடர்ச்சியாக ஒரே நம்பர் திரும்ப திரும்ப கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. டியர் மாதிரியே கேஎல்லையும் நிறைய டைம் கொடுத்துருக்காங்க. போன மாதம் நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா நிறைய நம்பர் வந்து நமக்கு போன மாதத்துலேயும் நீங்கள் பாருங்கள், போன மாதத்தினுடைய சார்ட்டு கையில் தான் வச்சுக்கிறோம். போன மாதத்தினுடைய சார்ட் அதுலேயும் நிறைய நம்பர் வந்து பாருங்கள், அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிப்பீட்டாக, ஒவ்வொரு நம்பர் திரும்ப நாலாம் நம்பர் ரிப்பீட்டு, ஒவ்வொரு ரெண்டாம் நம்பர் ரிப்பீட்டு, ஒன்றாம் நம்பர் ரிப்பீட், நாலாம் நம்பர் ரிப்பீட்டு, புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு நம்பரை வந்து நமக்கு திரும்ப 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 கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
இது வந்து நமக்கு மூணாவது மாதத்தினுடைய சார்ட்டு, சரிங்களா? மூணாவது மாதத்தினுடைய சார்ட்டு கூட நம்ம பத்திரமா தான் வச்சுருக்கிறோம். ஏன்னா அதுலேருந்து நிறைய நமக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். ஒரு மாதம் முடிஞ்சது அப்படின்னா அந்த மா அந்த மாதத்தில் என்னென்ன மாதிரியான நம்பர்கள் அடிக்கிறாங்க, அதுலேருந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி பெனிஃபிட் இருக்கும், போன மாதம் என்ன, இதுதான் எதையுமே தெரியாமல் எப்படி விளையாடுறதுங்க? அது அப்படிலாம் கிடையாது. நம்ம எப்போவுமே கொடுத்தாலும் போன மாதம் என்ன கொடுத்துருக்காங்க, இந்த மாதம் என்ன கொடுக்குறக்கான வாய்ப்புகள் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம தரவாக செக் பண்ணி தான் கொடுக்குறோம். அதனால தான் மூணாவது மாதம் பாருங்கள், மூணாவது மாதமுடைய சார்ட் அப்படியே வச்சுக்கிறோம் பாருங்கள், சரிங்களா? அதான் சொல்கிறேன், ஒவ்வொரு ட்ராவ்லையும் நம்ம எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி தான் கொடுக்குறோம். சூப்பராக மேட்ச் ஆகுங்கிறக்காக, சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குதுங்க. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஒன்றுக்கு நாலுன்னு ஆடலாம் இல்லையா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகும், ஜீரோவுக்கும் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகும். இதைத்தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஏ போர்டு பி போர்டு ஏதாவது மேட்ச் ஆகுமானா ஏ போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பி போர்டில் ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. வேறு யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். சி போர்டு மூணாம் நம்பருக்கு அப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதைத்தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.